வணக்கம் நண்பர்களே. இன்று தமிழகத்தில் சட்டசபையில் மிக முக்கியமான ஒரு தீர்மானம் வந்து நிறைவேறியிருக்கிறது. முதலமைச்சர் தமிழக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மற்றும் அமைச்சரவை அனைத்தும் கூடி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதாவது என்னன்னா, கச்சத்தீவு, அதாவது நம்ம தமிழக மீனவர்களுக்கு ஒரு மிக ஒரு பாதகமாக அமைந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு கச்சத்தீவை மீட்க வேண்டும். அதுக்கு உண்டான ஒரு காரண காரியங்களை ஆராய்ந்து அந்த கச்சத்தீவினை மீட்க வேண்டும் என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதாவது வந்து மீட்க மீட்பதற்கு ஒரு கோரிக்கையை வைத்து தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதாவது பிரதமர் அவர்களுக்கு, நம்முடைய இந்தியாவினுடைய பிரதமர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கையை வைத்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஸோ கச்சத்தீவு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம எல்லாத்துக்கும் நமக்கு தெரியும். நம்ம வந்து காலகாலமாக அதை ஒரு ஒரு பிரச்சனைக்குட்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. இலங்கைக்கு வந்து தாரை வார்க்கப்பட்டது. அது எழுபதுகளில் வந்து எழுபது எழுபதுகளில் வந்து அது வந்து தாரை வார்க்கப்பட்டது. அப்படி அது வந்து பாத்தீங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த இந்தியாவுடன் இணைக்கப்பட்ட ஒரு பகுதி தான், இந்தியாவிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். குறிப்பாக தூத்துக்குடி, தலைமன்னார் போன்ற பகுதிகளில் இருந்து செல்லுவோமாயின் மிக அருகில் இருக்கக்கூடிய பகுதி. அதாவது இலங்கையினுடைய தரைப்பகுதியை விட இந்தியாவினுடைய தரைப்பகுதியே கச்சத்தீவுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறது என்பது உண்மை. தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஒரு சில மீனவர்களிடம் பேசி பார்க்கும் பொழுது அவர்கள் சொன்ன ஒரு தகவல்கள் என்னவென்றால், நம்ம கேட்டோம், நம்ம வந்து இந்த மாதிரி நீங்க மீன் பிடிக்க போறீங்க, நம்மளுடைய பகுதிகளிலே மீன் பிடிக்கலாமே, எப்படி உங்களுக்கு வந்து எதன் காரணமாக நீங்கள் வந்து அந்த மாதிரி அங்க ஒரு சூ ஒரு சூழல்ல நீங்க வந்து மாட்டிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவர்கள் சொன்ன தகவல் என்னவென்றால், குறிப்பாக வந்து நம்ம வந்து மீன்கள் மீனை தேடி தான் நம்ம போவோம். மீன் வந்து எங்க கிடைக்குது அப்படின்றது தான் வந்து நமக்கு மிக அதிக அளவுல டென்ஸ்ல மீன் வந்து அதிகமா மீன் எந்த இடத்துல கிடைக்குது அப்படின்றத பார்த்து தான் நாம வந்து போவோம். ஸோ அப்படி போகும் பொழுது நிறைய அந்த மீன் இனம் பார்த்தீங்கன்னா அந்த பார்டர்ல தான் கிடைக்குது அப்படின்ற தகவல்களை சொல்றாங்க. குறிப்பாக கச்சத்தீவு, ஸோ அதை ஒட்டி உள்ள பகுதிகள் இதெல்லாம் வந்து நிறைய அந்த மீன் வளம் வந்து இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வந்து பதிய வைக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அன்னைக்கு அந்த எழுபதுகள்ல வந்து கச்சத்தீவை நம்ம தாரை வார்க்கும் பொழுது என்ன ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது அப்படின்னா, இந்த மாதிரி இந்த மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கலாம், மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கலாம் இந்த பகுதிகளில், அதே மாதிரி அவங்களுடைய அந்த வலைகளை அங்கே உலர்த்தி கொள்ளலாம் அப்படின்ற விஷயம்லாம் அன்றைக்கு வந்து ஒரு ஒரு தீர்மானமாக போடப்பட்டது. ஒரு ஒப்பந்தத்தில் அந்த விஷயங்கள் எல்லாம் போடப்பட்டது என்ற ஒரு தகவல் பதிவாகி இருக்கிறது. ஸோ இப்போ வந்து என்னன்னா, அந்த பகுதியை வந்து இந்தியாவோட இணைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த இன்னைக்கு தமிழக முதல்வர் அவர்கள் முன்னெடுத்து அதை அமைச்சரவையில் ஒரு ஒரு தீர்மான ஒப்புதலோடு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இது நிச்சயமாக ஒரு வரவேற்க தகுந்த விஷயம். நம்முடைய தமிழக மீனவர்களுக்கு எல்லாம் ஒரு ஆறுதலாக ஒரு விஷயமாக தெரிகிறது. இதனை நம்முடைய பிரதமர் அவர்களும் நம்முடைய இந்திய அமைச்சரவையும் இலங்கை அரசிடம் வலியுறுத்தி, இது வலியுறுத்தி மீன் மீன்ஸ் அப்படின்னா அதுக்கு உண்டான ஒரு விஷயங்களை வந்து சுமூகமாக பேசி சுமூகமாக பேசி ஒரு முடிவெடுத்து நல்ல ஒரு விடை கிடைக்கும் என்று நம்புவோம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.